மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிதாக 3 நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மயிலாடுதுறையில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் புதிதாக 3 நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு அதன் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆட்சியர் மகாபாரதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், ராஜ்குமார், பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய வாகனங்களை கொடியசைத்து துவங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்மார்ட் போன்களும் பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலம் 1962 என்ற கட்டணமில்லா எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பொதுமக்கள் நடமாடும் மருத்துவ வாகன சேவையை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களின் மூலம் கால்நடைகளுக்கு சிகிச்சை, செயற்கை முறை கருவூட்டல், தடுப்பூசி மற்றும் இதர மருத்துவ சேவைகளை பெற்று கால்நடை வளர்ப்போர் மற்றும் விவசாயிகள் பயன்படுத்தலாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்துள்ளார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.